நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ வந்து எடுத்து போட்டு அப்லோட் பண்ண அந்த பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முதல்ல ஒரு நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய முன்னாடி போகிறாரு, அப்படியே கட் பண்ணோம்னா பின்னாடி த்ரிஷா அவர்கள் போகிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கேடான செயல் தெரியுமா? ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், அப்புறம் மொளமாரித்தனம், முடிச்சு வைக்கத்தனம், அப்புறம் வேலை வாய்ப்பின்மை தன்மை, அப்புறம் வந்து தீண்டாமை, இன்னும் ஏகப்பட்ட லிஸ்ட் சொல்லிகிட்டே போகலாம். புரியுதுங்களா? மழை நீர் பெய்ஞ்சா தண்ணி வடிய மாட்டேங்குது, திருவண்ணாமலையில் கல் விழுந்து ஏழு பேர் செத்து போனது, இப்படி லிஸ்ட்டு போட்டுகிட்டே போகலாம். இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் இப்படி வந்து போகிறது தாங்க. இதுதான் மிகப்பெரிய தவறு. இதுதான் மிகப்பெரிய தவறு. இது வந்து அந்த ஆண்டவனுக்கே பிடிக்கல. அதனால தான் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு நடக்குது. இது இப்போ நம்ம வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு தொண்டர்களாக நம்ம இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இவர் இவர் இந்த செய்த தப்புனால தான் இன்றைக்கி தமிழ்நாடே இவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து ஏன் விஜய் அவர்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? தலைவா, உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, நெக்ஸ்ட் டைம் போகும்போது இந்த மாஸ்க் போட்டு போகாதீங்க. இந்த மாஸ்க் மட்டும் கழட்டிட்டு நல்லா தில்லா போங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Welcome to Vijay Talks, welcome to another video. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திமுக என்ற கழுசடைகள் என்னென்ன நாதாரித்தனமான வேலைகள் செய்யுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. அண்ட் ஆஃப்கோர்ஸ் லைக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், ஓகே. அதாவது பொதுவாக ஒருத்தன் தப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சா என்னது, ஜென்ரலாக ஜென்ரலாக நீங்களோ நானோ யாராக வேணா இருக்கட்டும், ஒரு தப்பு பண்ணுறோம், அதுலேயும் முக்கியமாக கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தர் கூட ஒருத்தர் தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அது யாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு தெரியாமல் தான் பார்த்துப்பாங்க. இந்த பேசிக் புரிதல் கூட இல்லாத அளவுக்கு தற்கொலை மேக்ஸாக இரநூறு யூபிஎஸ் இரநூறுவா யூபிஎஸ் இருக்காங்களேன்னு நினைக்கும் போது தான் எனக்கு அவங்க நினச்சி சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரில. ஏண்டா இவ்வளோ கிளியராக இப்போ அவர் விஜய் அவர்கள் எங்கே போனாலும் ஏது போனால் எது பண்ணாலும் அப்படி அவரை பற்றின ஒரு கவரேஜ் வந்து எடுத்து போட்டுருவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் உட்பட முதல்ல தெரியும் அவருக்கு. ஆனால் அவர் தைரியமாக போகிறாரு அப்படின்னா, பின்னாடி அவங்க த்ரிஷா போகிறாங்க அப்படின்னா உடனே குடும்பம் இருக்கும்போதே திரிச்சு போட்டு விஜய் அவர்களையும் த்ரிஷா அவர்களையும் சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிடுறீங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷா அவர்கள் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்க ஒரு காரணம் தான். ஏன்னா இப்போ இவங்க போனதே எனக்கு தெரிஞ்சு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனாங்களா, இல்லை வேறு ஏதாவது தளபதி சிக்ஸ்டி நைன் ஷூட்டிங்காக போனாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? பட் அந்த ஏர்போர்ட்டில் இவர் விஜய் அவர்கள் போகிறாரு, பின்னாடி த்ரிஷா அவர்கள் போகிறாங்க. அது என்ன வேணா இருக்கட்டும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் போகல, அதில் மொத்தம் ஆறு பேர் போகிறாங்க. எத்தனை பேர்? ஆறு பேர் அந்த லிஸ்ட்டு பிரகாரம் அந்த ஏவியேஷனில் போகிறாங்க. அதில் ஜெகதீஷ் இருக்கார், அப்புறம் இன்னும் ஒரு மூன்று பேர்கள் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கள்ளக்காதல் பண்ணுறதுக்கு குரூப்பாக யாரும் போக மாட்டாங்க. இவங்க எப்படி போவாங்க எனக்கு தெரில, குரூப்பாக போவாங்க போல இருக்கு. சரி, இவர் வந்து ஓப்பனாக பப்ளிசிட்டி பண்ணிட்டு வந்துட்டார். நம்ம சின்னவர் அங்கேருந்து வந்தார் இங்கே துபாய்க்கு. ம் நிவேதா பெத்துராஜ் அப்படின்றவங்களை வந்து பார்க்கறதுக்கு வந்ததா பல ரூமர்ஸ் இருக்குது, பல மாதிரியான ப்ரூஃப்லாம் இருக்குது. அதுக்கு அதுக்கெலாம் என்ன சொல்ல போகிறாங்க? இப்போ அவருக்கு வந்து அப்போ அது நல்ல காதலா இல்லை ஃப்ரெண்டா, என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க திமுக கொத்தடிமைஸ்? இப்போ இதில் தளபதி அவர்கள் உண்மையாலுமே தவறானவராகவே இருந்தாலா அவர் எப்படி இந்த மாதிரி அவரை தன்னை வந்து வெளியில் காமிச்சிட்டு போவார்? இந்த மாதிரி ஒரு தவறு செய்கிற ஒரு நபர் செய்வாங்களா? பேசிக்காக இது எதற்கான மடைமாற்றம் வேலைன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஃபஸ்ட்டு மழை வந்து திருவண்ணாமலை, கடலூர் இந்த சைடெலாம் வந்தப்போ சாத்தனூர் டேமை திறந்து விட்டாங்க. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு விஜய் அவர்கள் பனையூரில் மக்களை கூப்பிட்டு இலவசம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து வைரல் பண்ணி அதை தான் பெரிய டாப்பிக்காக பண்ணாங்களே ஒழிய, மழை நீரால் பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றத எடுத்து எந்த ஊடகமும் பெருசாக காட்டலை. அது போக அதை மறைப்பதற்குன்னு இவங்க வந்து விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி அந்த விஷயத்தை பண்ணாங்க. இப்போ அதே பிரச்சனை தான் சென்னையில் பார்த்தீங்கன்னா நேற்று பேஞ்சிருக்க மழையில் பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கு.
மட்டமான ஆச்சு புறம்போக்குங்களா, விடியாத ஆச்சு, மயிர் மட்டாச்சா நீங்களா? புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து வேற தின்னுங்கடா புறம்போக்குங்களா. உள்ள வந்து பாரு, அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்க நீங்களா? ஓட்டு கேட்க வரீங்களாடா? மயிறு புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களாடா என்னடா புடுங்குறீங்க? தாம்பரம் முடிச்சு வரதான் ஒருத்தவன் தண்ணி நிற்குது, இந்த ஏரியாவில் தண்ணி நிற்கலடா அவங்களா.
உடனே பிடிச்சி போட்டாங்க. இது உண்மையாலுமே இப்போ ரீசெண்டாக எடுத்த ரீசெண்டாக வந்ததா இல்லை நான் டேட் பார்க்கணும், டேட் பார்த்தா தெரிஞ்சிடும். ஏன்னா அதில் நான் இன்னும் பார்க்கல அந்த லிஸ்ட்டில். ஒருவேளை ரீசெண்டாக இருந்தால் கூட இது நாட்டுக்கு தேவையா? அதான் இங்கே கேள்வி. இது நாட்டுக்கு இப்போ தேவையா? உன்னுடைய ஒரு அரசாங்கம் விஜய் அவர்கள் எங்கே போனால் உனக்கு என்ன?
இது அரசாங்கம் இல்லை, அரசாங்கம் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது, அவர்களுடைய அடிமைகள், ஓகேங்களா? அவங்க தான் சோஷியல் மீடியா எடுத்து வைரல் பண்ணுறாங்க. அப்படின்போது இது நாட்டுக்கு தேவையா அப்படின்னு கேட்டால் இது நாட்டுக்கு தேவையில்லை. ஸோ இதுதான் இவர்களுடைய ஒரு தற்குறித்தனம் அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பை நீ எடுத்து வெளியில் காட்டுற அப்படின்னா இது அநாகரிகத்தின் உச்சம். அவங்களுக்கு அது பர்சனல் லைஃபாக இருக்கலாம், இல்லை அது அஃபிஷியலாக இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. தளபதி அவர்கள் ஒரு அரசியல் ரீதியாக வரும்போது அரசியல் கருத்துக்கள் என்ன, அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகள் எடுக்கிறார், அதை தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய அவருடைய மனைவி கூட அவர் பேசினாரா பேசலையா, பிள்ளைங்க கூட ஜாலியாக இருந்தாரா இல்லையா, அப்பா அம்மா கிட்ட பேசினாரா இல்லையான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவர்களை எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறவங்க தான் மக்களை நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னா அப்போ இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து த தமிழ்நாடு இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியாது. ஏன்னா அவருடைய பொண்டாட்டி பிள்ளைய அவர் வந்து சரியாக பார்த்துக்கலையே சின்ன வயசுலேருந்து. ஆனால் இன்றைக்கி மூணாவது முறையாக வந்து அவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கார். அப்போ அவருடைய திறமை பல பேருக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அவர் இன்னும் வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காரு. அதில் பல பேர் பிடிக்காமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். எனக்கே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் குடும்பத்தை ஒருத்தர் கேர் பண்ணலை அப்படின்ற பாயிண்டை ஒருத்தர் எடுத்து வைக்கிறானாவே அந்த இடத்துல அவன் வந்து தனி மனித தாக்குதலை செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா குடும்பத்தில் நீ எவ்வளோ கேராக இருந்தாலுமே ஒரு அப்பாவாக செயல்படும் போது மகனுக்கு சில விஷயங்கள் பிடிக்காது, கணவராக செயல்படும் போது பொண்டாட்டிக்கு சில விஷயங்கள் பிடிக்காது, சில விஷயங்கள் பெற்றவங்களுக்கே பிடிக்கலைனாலும் வேறு வழி இல்லை, பையன் நம்ம பையனாச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுப்பாங்க. அவ்வளோதான் ஒழிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிச்ச ஒரு புருஷனாக ஒரு ஃபேமிலியில் இருக்க முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்ச ஒரு பொண்டாட்டியாக ஒரு ஃபேமிலியில் ஒருத்தவங்க இருக்க முடியாது, பிள்ளைங்க பெற்றவங்களுக்கு பிடிச்ச பிள்ளைங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கவே முடியாது. ஸோ இதுதான் இயற்கை, இதுதான் நீதி. பட் இருந்தாலும் அது ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலிக்குள்ள என்ன நடக்குது எது நடக்குது அவங்களுக்கு தான் தெரியும். So we don't need to so deeper go deeper to the family issues. இப்போ இந்த புரிதல் மக்கள்கிட்ட இருந்தாவே போதும். இந்த மாதிரி திமுக கொத்தடிமைஸ் எடுத்து ஏதாவது ஒன்று போடுறாங்க, வைக்கிறாங்க, இதை வைரல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமாக எடுத்துக்கணும். நான் இது எப்படி எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வயசுலேயும் நீ ஒருத்தருக்கு ரூமர் கிரியேட் பண்ணி ஐம்பது வயசுலேயும் அவர் வந்து த்ரிஷா கூட இருக்கிறார் நீ சொல்கிற அப்படின்னா அவர் சாமிங்காக இருக்கார், அழகாக இருக்கார், அவருக்கு வக்கு இருக்குது வச்சுக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஓப்பனாகவே இருந்தால் ஒரு வேளை. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் துணை எப்போ வரணும் துணை எப்போ போகணும்னு அவருக்கு தெரியாது. இன்னொருத்தர் துணை வந்தாலும் வரலைனாலும் தவறு கிடையாது. அது அவங்களுடைய லைஃப், அவங்களுடைய பர்சனல் லைஃப், அதில் யாரும் டச் பண்ணவே முடியாது. உன் உன் முன்னாடி நான் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக நான் நான் சாகுற வரைக்கும் தனியாகவே தெரிய முடியாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு துணை ஆண்டவன் ஆல்ரெடி படைச்சி வச்சனால தான் ஆண் பெண் அப்படின்ற ஒரு இனமே இருக்குது. அந்த இனம் இருக்கிறனால தான் குடும்பம்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த குடும்பம்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறனால தான் வாழ்க்கைன்னு ஒன்று வாழ முடியுது ஒரு ஒருத்தர்னாலையும். தனியாகவே வாழணும்னா இனம்னு ஒன்று இல்லாமே போயிடும். ஸோ அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பல தற்கொலைகள் இருந்தாலும் தளபதி மேலே எந்த அளவுக்கு வந்து பற்று வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சினிமா நடிகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து உச்சமாக போயிட்டு அவர் வந்து டேட்டுவே போட்டுக்கிட்டு, புரியுதுங்களா?
நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம் இந்த ஒரு டேட்டுக்காக. சாருடைய டேட்டுவை ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். போடும்போது ரொம்ப பெயினை நீங்கள் தாங்குனீங்க. எப்படி இருந்தது இந்த டேட்டு போடுற எக்ஸ்பீரியன்ஸ்?
பெயினை தாண்டி ஒரு சந்தோஷம் என்னென்னா, என் நண்பர் அதை தாண்டி இன்றைக்கி தாவாக்காவுடைய தலைவர் ஃபோட்டோவை நம்ம வந்து நம்ம நெஞ்சில் குத்திருக்கோம் அப்படின்னும் போது எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது.
ஸோ இப்போ இந்த மாதிரி உண்மையான அன்பு வச்சுருக்க சினிமாவில் இருக்கவங்களும் இருக்காங்க, சினிமா இல்லாதவர்கள் இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் தளபதி மேலே அன்பு வச்சுருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இருந்தாலும் அவரை பற்றின ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடச்சிச்சு அப்படின்னா அதை எடுத்து போட்டு ஒரு பர்சனல் லைஃப்பில் நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன், நீ அஃபீஷியலாக இல்லை பொலிட்டிக்ஸாக நீ அவர் எப்படி வேணால் தாக்கிக்க, அவர் பேசின பேச்சை நீ வந்து எடுத்து வச்சு எப்படியாவது எப்படி சொல்கிறது மேனிப்புலேட் பண்ணி போட்டுக்க, அவர் வந்து இப்படி திமுக அசிங்கமாக பேசிட்டாரு, இல்லை விடுதலை சிறுத்தை கட்சி இப்படி தாக்கிட்டாரு, இல்லை நாம் தமிழர் சீமானை இப்படி சத்தம் இப்படி அசிங்கப்படுத்திட்டாரு, என்ன வேணா நீ பேசிக்க, அது பொலிட்டிக்கல் டாக். அதுக்கு நம்ம வந்து வரவேற்கிறோம், அது வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அது பொலிட்டிக்கலாக அவர் சொல்கிற விஷயங்களை நீ எப்படி பார்க்குறன்றதை பொறுத்து தான். பட் அஃபீஷியலாக அவருடைய பர்சனல் லைஃப்பில் நீங்கள் தலையிடுறது அப்படின்றது வந்து திமுகவுக்கு தான் அழிவு காலம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பை தோண்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியாவில் உங்களுடைய பர்சனல் லைஃப்லையும் தோண்ட ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி அவர் ஒரு கட்சி தலைவராக தான் இருக்கிறார். பட் சிஎம்மாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை டெபுட்டி சிஎம்மாக இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய பழைய ஹிஸ்ட்ரியெலாம் தோண்ட ஆரம்பித்தாங்க. இவர்கள் சில இருந்த பல எல்லா ரூமர்ஸும் எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் திருப்பி தோண்டி எடுத்து போட ஆரம்பித்தாங்கன்னா உங்களுடைய பதவிக்கு அது அழகாக இருக்காது அப்படின்றத வந்து சிஎம் அவர்களும் டெபுட்டி சிஎம் அவர்களும் புரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பை கார்னர் பண்ணி நீங்கள் டார்கெட் பண்ணாதீங்க, அதெல்லாம் வந்து சோஷியல் மீடியா இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கொத்தடிமை இரநூறுவா யூபிஎஸ்க்கு நீங்கள் வந்து கொஞ்சம் சட்டத்திட்டங்களை போட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சிங்க அப்படின்னா மானம் மரியாதை அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து எல்லா சைடுமே காக்கப்படும். ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் மான மரியாதை இருக்குது, உங்களுக்கு தான் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் பிரச்சனை. அப்புறம் நாங்களும் வந்து அதை வச்சு வேறு மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பொலிட்டிக்கலாக நீங்கள் வாங்க, பொலிட்டிக்கலாக தர்க்கம் பண்ணவோ ஆர்கியூ பண்ணவோ இல்லை வந்து விவாதம் பண்ணவோ இல்லை உங்களுடைய கருத்தை எடுத்து வைக்கவோ come, but don't get into too personal. ஏன்னா பர்சனலாக பார்க்கும்போது இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து the super star Rajinikanth அவர்களுடைய பிறந்தநாள் ஒரு ட்வீட் ஒன்று பார்க்குறேன். இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து the super star அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து போட்டிருக்காரு. பட் ஒரு ட்வீட்டில் என்ன போட்டிருக்கான், இவ்வளோ நாள் நடிகராக இருந்தப்ப விஜய் வந்து போட்டிருக்காரா, இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரா, இப்போ மட்டும் சொல்கிறாரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் எத்தனை வாட்டி சொல்லியிருக்காரு அப்படின்றது விஜய் அவர்களுக்கு தெரியும். ரீசெண்டாக ஏன் சொல்லாமல் இருந்தாருன்னு அவருக்கும் தெரியும், ரஜினி அவர்களுக்கும் தெரியும். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ அவரும் வந்து அவருடைய ட்ராக் என்ன, சினிமா தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதில் ஃபிக்ஸ் ஆகிட்டார். அவர் பேசின பேச்சுகளுக்கு அவரே வந்து மன்னிப்பும் கேட்டார்.
எல்லாமே போயிருச்சு, அது முடிஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் அவருடைய டேக் என்ன, அரசியல் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டார். அப்போ இனிமே அவர் வந்து ரஜினியை எதிரி எதிரியாக பார்க்கவோ இல்லை அஜித்தை எதிரியாக பார்க்கவோ இல்லை எந்த நடிகரையும் தன்னுடைய போட்டியாவோ எதிரியாவோ பார்க்க வேண்டிய அவசியம் விஜய் அவர்கள் கிடையாது. இன்னைக்கு அவருடைய எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஆளும் அரசாங்கம், ஓகேங்களா? அவருடைய போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளும் அரசாங்கம். ஸோ இன்றைக்கி அவர் அரசியலில் தான் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு ஒழிய சினிமா நடிகர்களுக்கு கிடையாது. அதனால தான் அரசியல் ரீதியாக உதயநிதி வந்து பிறந்தநாள் வந்தப்போ வாழ்த்து சொல்கிறதோ இல்லை ஸ்டாலினுக்கு மற்ற விஷயத்தை சொன்னதோ எதுவுமே கிடையாது. பட் ரஜினி அவர்கள் இன்றைக்கி பொலிட்டிக்கல் ஸ்டாண்டில் இல்லை, அவர் வெறும் சினிமா நடிகராக மட்டும் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து வாழ்த்து சொல்கிறார். அதே போல தான் மற்ற அரசியல்வாதிகளுக்கும், நாம் தமிழர் சீமானுக்கு சொன்னதாக இருக்கட்டும், இல்லை திருமாவளவன் சொன்னாருன்னு தெரில, ஸோ இந்த மாதிரி சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் யாரெல்லாம் அவர்களுக்கு நல்லவர்களாக, தோதானவர்களாக, நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக, எல்லா விஷயத்துலையும் என்டர்டெயின்மெண்ட் செய்யக்கூடிய இப்படி பல விதமாக அவருக்கு தோன்றதுனால அவர்களே அவர் வந்து அரவணைச்சுக்கிறாரு. யாரை எதிரியாக பார்க்குறாரோ அவரை எதிரியாகவே வச்சிருக்காரு. அவ்வளோதான் இங்கே மேட்ரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிறவன் பிஸ்தா, புரியலைன்னா நீங்கள் ஆயிடுவீங்க கிஸ்தா, கிஸ் கிஸ் கிஸ்கான்னு ஒரு பாட்டு வேறு வந்துச்சுல. எனியோ இந்த மாதிரி ஒரு ஈத்தரமான காரியங்கள் எல்லாம் வந்து திமுக அரசு சாரி திமுக தொண்டர்கள் கொத்தடி மீஸ் யூபிஸ்லாம் செய்கிறத நம்ம அப்பப்போ வெளிச்சம் போட்டு பார்த்துக்கணும், காட்டிக்கணும், நம்மளும் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். See you another video. Love you all. Take care. Bye.